Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் tenth results வந்து வெளியாக போகுது. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அது எப்படி ஆன்லைனில் அஃபிஷியல் வெப்சைட்டில் சீக்கிரமாக பார்க்க முடியும் அப்படின்றத தான் வந்து நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு T N results nic dot in அப்படின்ட்டு கூகுளில் ஜஸ்ட்டு டைப் பண்ணாலே போதும். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். இங்கே பாருங்கள், டிஎன் போர்டு ரிசல்ட்ஸ்னு இருக்குது. அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணோன்னா இங்கே ஃபஸ்ட்டே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆல்ரெடி வந்து ப்ளஸ் டூ எக்ஸாம் ரிசல்ட்ஸ் ஆனதுனால அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? மேலே டென்த்து வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். Expected Friday tenth May nine thirty A M. ஓகேவா? நைன் தேர்ட்டி ஏஎம்முக்கு தான் வந்து ஓப்பன் ஆகும். அதே மாதிரி ஓப்பன் ஆனவுடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் ப்ளூ கலரில் வந்து ஷோ ஆகும் tenth results அப்படின்ட்டு. அந்த tenth results அப்படின்றத வந்து செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து கேட்கும். ஓகேங்களா? உங்களோட registration number and date of birth அது என்னன்ட்டு உங்களுக்கு நல்லா தெரியும். ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் உங்களோட டேட் ஆஃப் பர்த்தும் அதை போட்டுட்டு கெட் மார்க்ஸ் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களோட tenth results வந்து இப்படி தான் வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? மார்க் வைஸ் சப்ஜெக்ட் வைஸ் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஓகேங்களா? சிம்பிள் ப்ரொசீஜர் தான், ஈஸியாக வந்து செக் பண்ணலாம். இதை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. இதுதான் அஃபிஷியல் வெப்சைட்டு, இங்கே தான் சீக்கிரமாக வந்து ஓப்பன் ஆகும். ஓகேவா? Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.